ஒரு பக்கம் மாறன் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அப்புறமா அவங்க கிட்ட சாட்சி எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஜட்ஜு கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆ அது எல்லாத்துக்கும் ப்ரூஃபாக வந்துட்டு நான் இருக்கன்ற மாதிரி அவங்க லவ்வர், விஜயோட லவ்வர் வந்து நிற்கிறாரு. விஜய் அவங்கள பார்த்தோன்னே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது காலேஜில் நடந்தது, அப்போவே நாங்கள் பிரிஞ்சிட்டோன்ற மாதிரி விஜய் சொல்ல, ஆமாம் அதுவும் கரெக்ட் தான் ஜட்ஜி ஒரு பக்கம் சொல்ல, இல்லை என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, அது மட்டும் இல்லை நாங்கள் அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் இதெல்லாம் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் இதுவெல்லாம் ப்ரூஃபெல்லாம் காமிக்க உடனே ஷாக் ஆகிடுறாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுக்கான எவிடன்ஸும் இருக்கிறதுனால ஜட்ஜ் வந்துட்டு நீ போலியை ஏமாற்றி இது பண்ணியிருக்க, இதுக்கு மேலே வந்துட்டு நீ அந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, உனக்கு அபராதம் இருபதாயிரம் ரூபாய், அது மட்டும் இல்லாமல் உன்னால் அந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது, இந்த கல்யாணம் சட்டப்படி செல்லாது, கார்த்திக்கும் ஜி விஜிக்கும் நடந்த கல்யாணன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஒரே சந்தோஷமாயிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு எல்லாருமே சந்தோஷமாக போகிறாங்க. எங்கள் அத்தையை காணோன்னு கேட்க அத்தை கோயிலில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் மாறன் ஃபோன் பண்ணி வர சொல்லி சொல்கிறாரு. இந்த பக்கம் விஜய் அவங்க அம்மாவும் வரேன் உடனே அவங்க பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து வெளியே போட்டு முழு மரியாதையாக வெளியே போயிடுங்க, இப்போ தான் தொல்லை ஒழிஞ்சிச்சுன்ற மாதிரி மாறன் எல்லாரும் சேர்ந்து கலாட்டா பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. பட் செம்ம கடுப்பாயிட்டு விஜய் வந்துட்டு உங்களை சும்மா விட மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் திருஷ்டி சுற்றி போடுறாரு மாறன் எல்லாருக்கும். ராகவன் மட்டும் அப்செட்டாக இருக்கிறத பார்த்து சீக்கிரமாக சரி பண்ணிடலாண்டான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நைட்டு வந்துட்டு நம்ம பிருந்தாவும் கார்த்திக்கும் வந்துட்டு க மாறனுக்கும் வீராக்கும் ரொம்ப thanks சொல்கிறாங்க. உங்களால் தான் நாங்கள் சேர்ந்தோன்ற மாதிரி நன்றி சொல்லி என்னை நம்பினதுக்கு தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. சரி சந்தோஷமாக போய் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கன்ற மாதிரி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்போது ரா நம்மளும் லைஃப் ஸ்டார்ட் பண்ணலான்னு மாறன் சொல்லிட்டு இருக்க கரெக்டாக ராகவன் சோகமாக போகிறத பார்த்தோன்னா அவங்களையும் சேர்த்து வைக்கணுன்ற மாதிரி வீரா பார்க்குறாங்க. அவ்வளோதானே, சரி சேர்த்து வச்சுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ அது வரைக்கும் மாமா கூட போய் படுத்துக்கோ, அவர் தப்பு தப்பாக முடிவு எதுனா எடுத்துட போகிறாருன்ற மாதிரி அனுப்பிச்சி வைக்கிறாங்க நம்மளோட வீரா. அதோட எபிசோட் முடியுது.